ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இரண்டாம் தேதி வந்து பஞ்சமி வரனால ஒன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட டைம் முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, அதுக்கு பேர் கொடுக்க என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது, பட் நானும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னாச்சும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும்போது இதை பற்றின முழு இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறவங்க கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு தான் வந்து அனுப்பணும். அதையும் மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குங்க. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் எடுக்க முடியும், மறந்துடாதீங்க. அதே போல் ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு இன்னைக்கு கேட்டுட்டு இது என்ன நாளுங்கிறது உங்களுக்கு தெரியும். வசந்த நவராத்திரி ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது, சரிங்களா? இந்த வசந்த நவராத்திரி எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா நம்மளோட வாழ்க்கையை வசந்தமாக்க கொடுக்கப்பட்டது. நவராத்திரியில் நாலு நவராத்திரி ரொம்ப முக்கியமான நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சமயத்தில் சாமி என்ன பண்ணுவாங்க, கொலுவு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த சாமி கொலுவில் இருக்க டைமில் போய் நம்ம என்ன கேட்டாலும் மனசு நிறைஞ்சு எடுத்து கொடுக்குமா. நம்ம என்ன எதுவுமே இல்லைன்னு இந்த டைமில் நீங்கள் இல்லையே எனக்கு கிடைக்கலன்னு நீங்கள் சங்கடமே பட வேண்டாம். எதெல்லாம் நடக்கலை எதெல்லாம் கிடைக்கலன்றத மனசில் ஒரு ஆதங்கம் இருக்கும். இப்போ இந்த சமயம் சரியான ஒரு சமயம். போய் நீங்கள் சுவாமி கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலே அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேரம் தான் இது. ஸோ நம்ம என்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யலாம்ங்கிறது இந்த வீடியோ நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க்கா. நவமூலிகை யாகத்தை பற்றியும் வராகி அம்மா பற்றியும் இவ்வளோ விஷயங்களை எங்களுக்கு எனக்கு தெரிய வச்சு எங்கள் குடும்பத்துக்கு இன்னைக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. அதுக்கு நான் முதல் நன்றி தான் சொல்லணும். எனக்கு ஒரே நாலு வயசு பொண்ணு தாங்க இருக்கா. எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அவர் எங்க கூட இல்லை, அவர் வேற ஒரு பொண்ணு கூட போயிட்டாரு. வாழ் என்ன பண்ண போறோம், ஃபியூச்சருக்கு குழந்தைக்கு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பயம் என்கிட்ட நிறைய இருந்தது. எங்க அப்பாவோட எங்க ஆளுக்காக அவர் வச்சிருந்தது அந்த லேண்ட் ஒண்ணுதான். அதையும் பிஸ்னஸ்ல போய் கேஸ் போட்டு அந்த கேஸை அந்த லேண்டை விற்க விடாம அட்டாச்மெண்ட் வாங்கி வச்சிருந்தாங்க. நவமூலிகை யாகத்துக்கு மொத மொத நான் அந்த கேஸ் வின் பண்ணணும்னு தான் நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி நான் கொடுத்த நீங்க பூஜை பண்ண அந்த பஞ்சமில இருந்து அடுத்த பஞ்சமி வர்றதுக்குள்ளேயே எங்களுக்கு சாதகமா ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. அதே மாதிரி அந்த லேண்டை விற்க விடாமையும் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுக்கா. போன பஞ்சமிக்கு நான் அதை சொல்லி தான் பூஜைக்கு கொடுத்துருந்தேன். இப்போ இந்த பஞ்சமி வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. நாளைக்கு ஆகுதுங்கக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழவே வழி இல்லாம நின்னோம். இன்னைக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் இல்ல வாராகி அம்மா வந்து என்னமோ எவ்வளவோ விஷயங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டா பண்ணிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
நன்றி சகோதரி. திரும்ப திரும்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பஞ்சமிலேயே அடுத்த பஞ்சமி முடியறக்குள்ளே, இந்த பஞ்சமியில் சொல்கிறாங்களா அடுத்த பஞ்சமி முடியறக்குள்ளே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நான் கேட்டுட்ருக்கேங்க. அதாவது நடக்கவே நடக்காதுன்ற விஷயமெல்லாம் அசால்ட்டாக நடந்துருது. ஒரே பஞ்சமி தான். இந்த பஞ்சமி இல்லைன்னா அடுத்த பஞ்சமிக்குள்ள குட் நியூஸ் நான் கேட்டுகிட்டே இருக்கேன் தொடர்ந்து. நன்றிகளை அம்மாவுக்கு சொல்லுங்கள், வராகி அன்னைக்கு சொல்லுங்கள், அது போதும் சகோதரி. அதே போல் நம்ம இன்னைக்கு சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, வசந்த நவராத்திரி ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் எவ்வளோ மனசில் சங்கடம் இருந்தாலும் சரிங்க, ஏதோ நீங்கள் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு மனசு வெறுத்து போய் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரோ ஒருத்தராச்சும் இந்த மாதிரி சங்கடத்தில் இருப்பீங்க. ஐயோ ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே, எவ்வளவு தான் அந்த சாமிகிட்ட கேட்குறது மனசு நொந்து போயிருந்தீங்கன்னா இப்போ கேளுங்க. ஏன்னா சாமி கொலுவு இருக்க டைமை டைமில் கேட்டாலே போதுங்க, அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களால் ஏதாவது முடிஞ்சால் செய்யுங்க, முடியாட்டினா கூட ஜஸ்ட்டு மனசார நினச்சி நீங்கள் கேட்டாலே போதுமா, ஆட்டோமேட்டிக்காக நடக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன செய்யணுங்கிறத நான் வீடியோவில் வந்து சில சில இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்கேன். உங்களால் இதில் வந்து என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கண்டிப்பாக கொடுங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய முந்திரி பருப்பு இருக்கும் இல்லைங்களா, இந்த முந்திரி பருப்பை தானமாக கொடுக்கறது ஒரு வகை இருக்குது. நார்மலாகவே வந்துட்டு பண கஷ்டத்தில் வந்து அடிபட்டுட்டு இருக்கவங்க, பணமே ரொம்ப சுத்தமாக பணம் இல்லை, பணம் தான் பிரச்சனையாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த முந்திரி பருப்பை வந்து தானம் கொடுக்கறது ஒரு வகை. இது வந்துட்டு நார்மலாகவே தானம் கொடுக்கலாம். அதாவது நீங்கள் கோவிலுக்கு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் கொடுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையில கொடுக்கலாம், இல்லைன்னா பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்துட்டு தேவிக்கு, அதாவது அன்னை ஆதிபரா சக்திக்கு உகந்த ஒரு நாளாக வந்து பார்க்கப்படுறனால அந்த மாதிரி நாட்களில் கோவிலுக்கு வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முந்திரி பருப்பை தானமாக வாங்கி கொடுக்க கொடுக்க அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது இல்லாமல் போகுமா, அத்தனை ஒரு செல்வாக்கு வந்து நமக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் கோடீஸ்வர யோகம் மட்டும் இல்லாமல் குபேர யோகம் உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த முந்திரி பருப்புக்கு இழந்த அனைத்து பதவி, பொருள், செல்வாக்கு அனைத்தையுமே திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி முந்திரி பருப்புக்கு இருக்கனால இதை வந்து இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ முந்திரி பருப்பை இன்னொரு வகை இருக்குங்க. சாமி கொலுவு இருக்க டைம் இந்த டைம், ஸோ வசந்த நவராத்திரியாக இருக்கிறனால இந்த நேரத்தில் இந்த முந்திரி பருப்பை மாலையாக கட்டி நம்ம போடும்போது நம்ம வாழ்க்கையில தொலைச்ச சந்தோஷம் எல்லாமே, ஏன்னா இது வசந்த நவராத்திரி அப்படிங்கிறனால உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ, அது ஒரு நபராக இருக்கலாம், இல்லைன்னா நான் இது இருந்தப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேங்க, நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் எல்லாத்துக்கும் இருக்கு இல்லையா, அந்த அத்தனை இதையுமே வந்துட்டு திருப்பி கொடுக்குமா இந்த வசந்த நவராத்திரி. அதுதான் உங்கள் வாழ்க்கையை வசந்தமாக மாற்ற போகிற ஒரு காலம் அப்படிங்கிறனால வசந்த நவராத்திரியில் நீங்கள் என்ன செஞ்சாலும் அப்படியே நடக்கும். முந்திரி பருப்பு நான் சொன்ன மாதிரி ஒற்றைப்படையில் எடுத்துக்கோங்க. உங்கள் கையாலேயே மாலையாக கட்டணும். நூற்றி எட்டு எண்ணிக்கையில் முந்திரி பருப்பை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, அதாவது முழு முந்திரி பருப்புங்க, உடச்ச முந்திரி பருப்பில் ரெண்டா ரெண்டாக இருக்கும்ல, அப்படி இல்லாமல் முழு முந்திரி பருப்பாக எடுத்துட்டு அதை வந்துட்டு உங்கள் கையாலேயே மாலையாக கட்டுங்க. வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்கீங்கன்னா நல்லா மனசார எந்த விஷயம் நடக்கணுமோ அதை வேண்டிட்டு அம்மாவோடைய நாமம் ஒன்று இருக்குது, அந்த நாமத்தை சொல்லிகிட்டே நீங்கள் மாலையாக கட்டி உங்கள் வீட்டில் அம்மன் படம் இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு அம்மன் படம் கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் வச்சுருப்பீங்க.
உங்கள் வீட்டில் இருக்க அம்மன் படத்துக்கே நீங்கள் மாலையாக போடலாம். கோவிலுக்கு போகிறக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சாலுமே இந்த வசந்த நவராத்திரியில் போய் அம்மனை பாருங்கள். அப்படியே கை நீட்டி உட்காந்துருக்கும். உனக்கு என்ன வேணும் நான் அள்ளி அள்ளி கொடுக்குறேன் வாங்கிட்டு போன மாதிரி உட்காந்துருப்பாங்க. அதனால் நீங்கள் என்னென்ன கேட்கணுமோ எல்லாம் கேட்டுட்டு அந்த மாலையை நீங்கள் கோவிலில் இருக்க அம்மனுக்கு போட்டுட்டு வரலாம். சரிங்களா? இப்படி வந்துட்டு நவராத்திரியில் உங்களால் எத்தனை நாள் செய்ய முடியுமோ அத்தனை நாள் நீங்கள் செய்யலாம். ஒரு நாள் செஞ்சாலுமே ஒன்பது நாள் செஞ்சதுக்கான பலன் வந்து நமக்கு கை மேலே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் நான் சொன்ன மாதிரிங்க அன்னையோட நாமம் இருக்குது. அந்த நாமத்தை சொல்லிகிட்டே அந்த முந்திரி பருப்பு மாலையை நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த நாமம் என்னன்னு இப்போ உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இதை நீங்கள் சொன்னாலே போதுங்க, மனசுகந்து அவங்க கேட்குறத செஞ்சு கொடுப்பாங்களாம். இந்த நாமத்தை சொல்லிட்டு அந்த மாலையை வந்து கட்டணுங்க. அதே போல் இது எதுவுமே செய்ய முடியாட்டின்னு கூட பரவாயில்ல, என் சூழ்நிலை இன்ன இப்போ இருக்க நிலைமையில எதுவுமே செய்யறதுக்கு எனக்கு மனசு இல்லைங்க, அந்த அளவுக்கு நான் வேதனையில் இருக்கேன்னு நினைக்கிறவங்க எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். ஜஸ்ட் இந்த மந்திரத்தை ஒரு ஒன்பது வாட்டி சொன்னாலே போதும். மனசார நம்பிக்கையோடு இதை சொல்லும் போதே நீங்கள் கேட்குற எல்லாமே உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். எந்த விஷயம் நடக்கலையோ அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து இருக்குது. அதனால் இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு தானம் அப்படிங்கிறது பல வகையில் நன்மை அளிக்கக்கூடியதுங்க. அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எப்படி செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லதுங்க. இதை செய்ய செய்யணும் பெரிய பெரிய இந்த ரிச்சாக இருக்கிறவங்க, பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் சில விஷயங்கள் சீக்கிரட்டாக பண்ணுவாங்கல்ல, அதில் இந்த முந்திரி பருப்பு தானம் அப்படிங்கிறதும் ஒரு வகையாம். அதாவது ஏதாவது ஒரு அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்காமல் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில் வந்து சிக்கிறாங்க, இந்த மாதிரி அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும். காசு பணத்துக்கு மட்டும் இல்லை, ஏதாவது ஒன்று நடக்காமல் இருக்குன்னாலே அவங்க வந்து கணக்கு வச்சுப்பாங்க. ஒரு மூணு வாரம், அஞ்சு வாரம், இல்லை ஏழு வாரம், இல்லை ஏழு பௌர்ணமி, எட்டு பௌர்ணமி, அமாவாசை, இப்படி ஏதாவது ஒரு நாளில் வந்து கணக்கு வச்சுட்டு இந்த முந்திரி பருப்பை வாங்கி தானம் கொடுக்கும்போது அவங்க எத்தனை வாரம் வேண்டிட்டு கொடுக்குறாங்களோ அத்தனை வாரம் முடியறக்குள்ளேயே அந்த பிரச்சனை வந்து சரியாயிருமா. அத்தனை ஒரு மகத்துவம் இதுக்கு இருக்க போய் தான் முந்திரி பருப்பு தானம் கொடுக்கறது சொல்லியிருக்காங்க. ஸோ எதையுமே சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். நம்பிக்கையோடு செய்யும் போது ரொம்ப பலன் அதுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் போட்ட முந்திரி பருப்பு நீங்கள் ஒரு வாட்டி செய்யறதுக்கு சான்ஸ் கிடைச்சாலும் அம்மாவோட கழுத்துலேயே இருக்கட்டும். நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த முந்திரி பருப்பை எடுத்துட்டு நீங்கள் அதை ஒரு பிரசாதமாக செஞ்சு அவங்களுக்கே வச்சிருங்க. அவ்வளோதான். ஒரு பொங்கல் செஞ்சால் கூட அதில் போட்டு கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அவ்வளோதாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.